உங்களுடைய நாமம் சமீபமாய் இருக்கிறது. ஒரு நாமம் என்பது ஒருவருடைய குணாதிசயத்தை குறிக்கும் ஒன்று யூதர்களுடைய கலாச்சாரத்தின்படி. நமக்கு நம்ம பேரெல்லாம் எதையாவது காட்டுதா? தமிழ்ல ஒரு பழைய ஜோக் இருக்கு. இது பழைய ஜோக், இது எண்ட இல்லை, இது பழைய ஜோக். கண்ணாயிரம்னு பேர் வச்சிருப்பான், பார்த்தா குருடனா இருப்பான். பிச்சைக்காரன் இருக்கிறான். ஐயா உங்க பேர் என்ன? ஐஸ்வர்யங்க. ஐஸ்வர்யம் வந்து ஒரு தமிழ் பேர். அந்த மாதிரி நிறைய இப்ப நம்முடைய பெயர்களை எடுப்போமே. சில பேர் பெயர் வைத்துக் கொள்ளுகிறார்கள், அதனுடைய அர்த்தமே தெரியாம. சில கேவலமான கிறிஸ்தவ பெயர்களை சொல்லவா? பிரதர் ஷாத்ராக். ஷாத்ராக் என்ற பெயரின் அர்த்தம் எத்தனை பேருக்கு தெரியும்? அகு என்பது பாபிலோனிய தெய்வம். அந்த பாபிலோனிய தெய்வத்தின் அடிமை ஷாத்ராக். இப்பொழுது பாஸ்டர் ஷாத்ராக்கை முன்னாலே அழைக்கிறோம். அந்த ஆள் ரட்சிக்கப்பட முந்தி ஏதாவது ஒரு பேர் இருந்திருக்கும். விளங்குதா? ராமச்சந்திரன், ராமச்சந்திரன், ராமன் இருக்காரே, ராமன் சீதை விட்டு புருஷன்.
ராமா ராமா.
அந்த ராமன் பேர் தான் எங்க அப்பன் விட்டு பேர். இப்ப ராமச்சந்திரன் ரட்சிக்கப்பட்டார் இல்லையா? உடனே பேரை மாத்துறாங்க. வேறு தெய்வங்களின் பெயர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது பிரதர், உங்களுக்கு நாங்க Bible பேர் வைக்கிறோம், இன்றிலிருந்து நீங்கள் சாத்ரா. ராமச்சந்திரன் பரவாயில்ல, அது அடிமை கிடிமைன்னு எல்லாம் சொல்லல. பிரதர் மேஷாக் முன்னால வாங்க. எத்தனை பேருக்கு இந்த பெயர்கள் உள்ள ஆக்களை தெரியும்? எனக்கு தெரியும். மேஷாக்னா என்ன தெரியுமா? அதே பாபிலோனியா அகு சாமியை போன்றவன் யார்? அவருட்டு உண்மையான பேர் என்ன தெரியுமா? மேஷாக்குட்டு உண்மையான பேர் மிஷாயல். மிஷால் என்றால் நம் இஸ்ரவேலின் தேவனை போன்றவர் யார்? பாபிலோனியர்கள் அந்த பெயரை மாற்றினார்கள். இப்ப நிறைய பேர் என்னோட கோவிச்சுக்கிற போறீங்க. எஸ்தர். எத்தனை எஸ்தர் இல்லாத சர்ச்சே இல்லை தெரியுமா? இங்கேயும் எஸ்தர் இருக்கும். எத்தனை எஸ்தர் இருக்குது? எங்க யாரு கவுது? பாபிலோனிய தேவதையே, செமிரமிஸ் தேவதையே, நிம்ரோதினுடைய தாயே, அஷ்டரோத் பிசாசின் பெயரை உடையவளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஐயோ ஐயோ, விளங்குதா? ஆனா எத்தனை எஸ்தர்கள் இருக்குது. ஆனா அதுக்கு முந்தி இருந்த பேர் என்னவா இருந்திருக்கும்? மல்லிகா. மல்லிகானா மல்லிகை பூ. மல்லிகை பூ உங்களை என்ன ஐயா பண்ணிச்சு? மல்லிகாங்கிற பேர் சரியில்லையா? இன்றிலிருந்து நீ எஸ்தர் என்று அழைக்கப்படுவாய். இப்போ வேதத்துல இருக்கிறபடினால பேரெல்லாம் நல்ல பேர் இல்லை. ஏன் லூசிஃபர் கூட அதில் தான் இருக்கு, வச்சுக்கிறீங்களே லூசிஃபர்னு. யூதர்களுக்கு பெயர்கள் ஒரு வித்தியாசமான அர்த்தத்தை கொடுத்தன. ஒரு மனிதனுக்கு ஒரு பெயரை வைத்து அந்த பெயரின் மூலம் அந்த நபரை அவர்கள் விளக்கப்படுத்துவார்கள்.